காஃபி சாப்பிடு.
ஏ சிவகாமி, நம்ம கல்யாணத்தை பத்தி உங்க அண்ணன் கிட்ட கேட்டியா?
என்னது நான் சொல்றதா? அண்ணே, நான் பக்கத்து வீட்டு சேகர காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைன்னு நான் கேட்க முடியுமா? ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, நீங்களே கேட்டுக்குங்க.
என்னது நான் கேட்கறதா? சரிதான், கூட பிறந்த அண்ணன் கிட்ட கேட்க நீயே பயப்படுற. உங்க தங்கச்சியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நான் உங்க அண்ணன் கிட்ட கேட்டா இருக்கிற பல்ல அடிச்சு தட்டிட மாட்டாரா? ஐயோ, நான் மாட்டேன்பா.
என்னப்பா இது 2 நாளுக்குள்ள?
ஆமா, நீ மட்டும் என்ன லதாவை காதலிக்க 2 வருஷமா எடுத்துக்கிட்ட? உன் தங்கச்சி உன்னோட ரொம்ப ஃபார்வர்ட். நீயாவது காதல் வரைக்கும் தான் வந்திருக்க, இவங்க கல்யாணம் வரைக்குமே போயிட்டாங்க. சரி சரி, நம்ம பேசிக்கிட்டா என்ன அதுக்குள்ள அவன் தாலியை கட்டினாலும் கட்டுருவான். நான் போறேன், நீ கவனிச்சுக்க. நாகரீகம் முன்னேறுது.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
எங்கண்ணா உங்களை காலையில இருந்தே காணோம்.
அதாவது உனக்கு மாப்பிள்ளை தேட போயிருந்தேன்.
மாப்பிள்ளையா?
ஆமா, எங்கெங்க அவங்க தேடணும் தெரியுமா? கடைசியில நம்ம ஊர்லயே ஆப்டாரு.
இந்த ஊர்லயா?
ஆமா, நம்ம வீதியிலேயே வச்சுக்கேன்.
இந்த வீதியிலையா?
அடே, இந்த வீட்டுக்குள்ளே போதுமா?
நம்ம வீட்டுக்குள்ளையா? என்னண்ணா சொல்ற?
புரியலையா? நீ பார்க்கவே இல்லையா? அதான் சொன்னேன். ஏ மாப்பிள, பெரிய வைக்கப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்த பிறகு இதையும் விட்டு வைக்கக்கூடாது.
என்னண்ணா சொல்றீங்க?
புரியலையா? உங்க 2 பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணு முடிவு பண்ணிட்டேன்.
அண்ணா?
ஏய் நீ ஒரு விடுடி, ஏன் காக்கா பிடிக்கிற? அதாவது பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் ஒன்னா உட்கார்ந்து விவகாரத்தை பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யணும் முடிவு பண்ணணும் இல்லையா?
ஆமா.
உனக்காக பேசுறதுக்கு நான் அண்ணா இருக்கேன். ஏன் மாப்பிள்ளை உனக்காக யார் இருக்கா?
நான் தான் முதல்ல சொல்லிட்டேங்களே, எனக்கு யாருமே இல்லை.
ஏய் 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 பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. உனக்கு யாருமே இல்லையா? எவன் சொன்னவன் யாரும் இல்லைன்னு? உனக்குன்னு ஒரு அக்கா இருக்கா தெரியுமா?
அக்காவா?
ஆமா, முடிக்கா இது கூட்டுறேன், இது அப்ப சொல்லு.
அக்கான்னு சொல்றாரு உங்க அண்ணன், ஒண்ணும் புரியலையே.
வீட்டு போடியாத. ஆமா, உட்கார்.
அக்கா எங்க?
இருக்கா பக்கத்துல. நீயா மாப்பிள்ள?
என்னங்க
மாப்பிள்ளைக்கு அக்கா காரி. நான் சொல்ல வந்த விஷயம் நல்லா கேட்கணும். அதாவது எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. ஒரு குடும்ப பொருளுக்கு வேண்டிய அளவுக்கு படிக்க வச்சிருக்கேன். தங்கி ரொம்ப நல்லா தெரியும். நீங்க திருப்தி படுற அளவுக்கு நகை நட்டு துணிமணி எல்லாம் எங்களால் செய்ய முடியும். இல்ல இந்தாங்கம்மா, சமையலுக்கு தேவையான வெள்ளி பாத்திரம் வெங்காய பாத்திரத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்க எவர் சில்வர் பாத்திரம் அது வரைக்கும் வாழ்வு தொடர முடியும். இன்னும் ஏதாவது தேவை இருந்தா சொல்லுங்க, வெக்கப்படாங்க, சொல்லுங்க. சரி. இப்போ மாப்பிள்ளைக்கு அக்கா காரி பேசுறேன். என்னமோ அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு இன்னும் என்ன தேவைன்னு கேட்டா எப்படி சொல்றது? இந்த பாருங்க, உங்க சொத்து சுகம் நகை நட்டு இதை ஒன்றும் ஆசைப்பட்டு நான் கல்யாணத்துக்கு வரல. ஆமா, என் பையன் உங்க தங்கச்சி மேல உசிரியே வச்சிருக்கான், அதனால்தான் சம்மதிக்கிறோம். ஆனா நாளைக்கு உங்க பொண்ணு என் பையனை பார்த்து நீ ஏழையாச்சே, நீ கல்யாணத்துக்கு வரும்போது என்ன கொண்டாந்த என்ன செய்யுதுன்னு கேட்டா என் பையன் ஐயோ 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 பெரிய கோபக்காரன், அடிச்சு அடிச்சு நொறுக்கி போடுவான். அப்புறம் ஐயோ கும்மி அம்மா கேட்டா ஒண்ணும் நடக்காது. ஆமா, என்னமோ பொம்பளை இப்படியெல்லாம் சொல்றேன்னு தப்பா நினைச்ச கூடாது. அது சரி. அப்பா, இப்ப நான் பெண் வீட்டுக்காரன் பேசுறேன். என்னம்மா சொன்னீங்க? அதாவது உங்க மாப்பிள்ளை கோவிச்சுக்கிட்டு அடிச்சு வச்சுவார் இல்லையா? அதாவது ஆம்பளைக்கு ரோஷம் இருக்க வேண்டியதாமா, ரோஷம் இல்லாத ஆம்பளையா? அதுக்கு சொல்ல, பொதுவா நம்ம நாட்டுல பெண்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, பிறந்த இடத்தை பத்தி பெருமையா பேசிப்பாங்க இல்லையா? நீங்களும் ஒரு பொம்பளை தான், உங்களுக்கு தெரியாது நீங்க எத்தனை பேர்ட்ட பேசிருக்கீங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, அப்படியே என் தங்கச்சி ஏதோ பேசிட்டா அப்ப என்ன பண்ணணும்? மாப்பிள்ளை அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த அம்மா இப்படிலாம் சொல்லக்கூடாது, இது நாகரிகத்துக்கு ஒத்து வராது, நம்ம பண்பு இல்லை, தமிழ்நாட்டுல நிச்சயமா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இல்ல இந்த மாதிரி கோபம் வரும் அப்படின்னு பயமுறுத்தலாம். இதான் ஊடல்னு சொல்லுவாங்க, பேசாம இருக்கிறது கெஞ்ச அப்படி அப்படி இருக்கலாம். அதை விட்டுட்டு என்னமோ உங்க மாப்பிள்ளை அடிப்பாரு குத்துவாரு கொல்லுவான்னு சொன்னா இருக்கா அவன் ஏன் பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சிருக்கேன், நல்லா இருக்குமா? கிளியா வளர்த்து பூ கொடுத்த மாதிரியா? இந்த பாருமா, அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சி கொடுக்க அவன் தயாரா இல்ல. இந்த கல்யாணம் வேண்டாம், நீங்க போகலாம் போக.
அண்ணா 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 அண்ணா, இதெல்லாம் என்னென்ன பேச்சு?
மாப்பிள்ளையாவது போ. என்னடா?
குடும்பம்னா எல்லாம் தான் இருக்கும். பொண்டாட்டி தப்பு செஞ்சா புருஷன் அடிக்கத்தான் செய்வாரு, பொண்ணுன்னா அடங்கித்தான் போகணும் அப்படின்னு எனக்கு புத்தி சொல்லாம அவங்ககிட்ட போய் அடிக்க கூடாது உதைக்க கூடாது சொன்ன இது என்னண்ணா நியாயம்? அண்ணா, பொண்ணு வீட்டுக்காரரா இருந்து உங்களுக்கு பேசவே தெரியல.
ஆஹா, எனக்கு பேசவே தெரியலையா? எல்லாம் கல்யாணமான பேர் தான் பொண்டாட்டி புருஷனுக்காக சிபாரிசு பண்ணுவாங்க. இங்க கல்யாணத்தை பத்தி பேசும்போதே சப்போர்ட்டா? நான் இல்ல பேசுறேன் பேசுறேன்.
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா,
பேசுறது கிடையாது. நீ பேசினா பேசுவா, இனிமேலாம் பி, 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 டும்.
அப்புறம் என்ன, அடுத்த அவசரமான விஷயத்தை அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
என்னடா முக்கியமான விஷயம்?
உன் தங்கச்சி சிவகாமி விஷயம் தான்.
அதுக்கு என்ன இப்ப அவசரம்? முதல்ல நடராஜன் விஷயம் முடியட்டும்.
நடராஜன் விஷயம் முடிஞ்சுதான் வச்சுக்கப்பா. அது என்ன சிவகாமி விஷயம்?
அப்பா அது அப்புறம் சொல்றேன்ப்பா.
அதெல்லாம் இப்பவே சொல்லித்தான் ஆகணும்.
நான் சொல்றேங்க.
ஏய், சும்மா இருக்க மாட்டா.
ஓஹோ, அந்த பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்கிற பையன் சிவகாமியை காதலிச்ச விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்லல.
என்னது காதலா?
ஆமா, சிவகாமிக்கு அந்த பக்கத்து வீட்டு பையன் சிவகாமியும் அவனை விரும்புது.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சரி. ஏன் முருகா, பையனை உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நீங்க பார்க்க வேண்டாமா?
மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வா, நானும் பாக்குறேன். என் பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது, அதை விட்டுட்டு வேற ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
அப்பா, முதல்ல நடராஜன் விஷயம் முடியட்டும், அப்புறம் கல்யாணத்தை பத்தி பார்ப்போம்.
முதல்ல சிவகாமி கல்யாணம், மத்ததெல்லாம் அப்புறம் தான். முருகா, இந்த மாசத்துல ஒரே ஒரு முகூர்த்தம் தான் இருக்கு, அதுவும் நாளன்னைக்கு. அன்னைக்கே கல்யாணம்.
சார், சார், அம்மா
யார் நீங்க? என்ன வேணும்?
மன்னிக்கணும், பக்கத்து வீட்டுக்கு நான் இன்னைக்கு தான் குடி வந்தேன். சுவிட்ச போட்டா விளக்கெரியல, இருட்டுல மெயின் சுவிட்ச் இருக்கிற இடமே தெரியல. தயவு செய்து கொஞ்சம் டார்ச் லைட் கொடுத்தீங்கன்னா.
கொஞ்சம் இருங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஐயோ
ஐயோ, பூச்சி கடிச்சிருச்சு.
என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு? பூச்சியா?
ஆமா, குழவி கொட்டிடுச்சு. உடம்பெல்லாம் ஜிவ்வுன்னு விஷயம் ஏறுது, கையை தூக்க முடியலையே.
எங்க கையை காட்டுங்க. இப்படி கொண்டாங்க, இப்படி கொண்டாங்க.
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. அப்ப நான் வர்றேன்.